ஏய், என்ன எல்லாம் சிக்கி சிக்கின்னு எங்கே கிளம்பிட்டீங்க? ஆஹா, ஏங்க அப்பா பஞ்சு மூட்டை சீலை கட்டி இதானா அது வேலை?
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி 18. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு ரெடியாகி கிளம்பிட்டு வரோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குது. அது இன்றைக்கி ஒரு ஆடி 18ங்களா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சரியான கூட்டமாக இருக்குது. இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வளர்மதி தேங்காய் பழம் பூ இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் பூஜை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்குது. சரியான கூட்டம். இப்போ வந்து ஒரு வழியாக தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்துருச்சு வளர்மதி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜை நடத்திட்டு நம்ம சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். அப்புறம் அப்படியே சாமி கும்பிட்டு வெளியே வந்தால் பக்கத்துலேயே ஐஸ் வண்டி நின்றுருந்துச்சி.
தூக்குறதான் தூக்கு.
எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவும் எங்கள் பையனும் ஐஸ் வண்டியை பார்த்தா ஐஸ் வாங்க போயிட்டாங்க. அதுவும் என்ன ஐஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா கோன் ஐஸ் வாங்கிட்டாங்க. அப்புறம் அப்படியே ஐஸ் வாங்கிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சேவல் இருக்கிறவங்க சேவல், கிடா வெட்டுறவங்க கிடா, இந்த மாதிரி வெட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே உட்காந்து நாங்களும் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஐஸு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஐஸ் வாங்கிட்டு வந்து பிரிக்கிறாங்க. என்னோடய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வேணான்னுச்சு.
பஞ்சு மூட்டை ஐயா, சின்ன குழந்தை ஐஸ் திங்குது.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா வளர்மதி அந்த ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்குது.
எனக்கெல்லாம் வேணாம், சளி பிடிச்சிக்கும்.